இந்த மாநாடே தள்ளி போகுது அல்லது இல்லை இப்போதைக்கு ரத்து அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வர தொடங்கியிருக்கு இல்லையா? என்ன காரணம் சார்? என்ன அழுத்தங்களை அவர் எதிர்கொள்றதாக நீங்க பாக்குறீங்க?
அவருக்கு இவ்வளோ நிபந்தனை விதிச்சிருக்காங்க. அந்த நிபந்தனையை பார்க்கும்போது வந்து அவர் வாயை திறந்து பேசணும் இல்லை. உங்களுக்கு வலிக்குதுன்னா நீங்கள் தான் குரல் கொடுக்கணும். நீங்கள் குரல் கொடுத்தா தான் உங்கள் சார்பாக மற்றவன் குரல் கொடுப்பான். இந்த மாநாட்டுக்கு எங்களுக்கு தடங்கள் வருது, இந்த நிபந்தனைகள் அதிகம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட அவங்க த வாயிலேருந்து வரல. அவங்க செய்தி தொடர்பாளர்களும் சொல்லிக் கொள்பவர்கள் வாயிலேருந்து வரல. என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. அப்போ மாநாட்டுக்கு திமுக அரசு தடங்கள் ஏற்படுத்துது நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவர் சார்பாக நம்ம பேச முடியும், அவர் பேசணும். அவர் கட்சி ஆரம்பித்து வாயை திறக்கல. உதயநிதி ஒரு பாயிண்ட் சொன்னார்ல, அவர் மாநா மாநாட்டுக்கு அரசு வந்து குடைச்சல் கொடுக்குதுன்னு போது அது அவரை சொல்ல சொல்லுங்கன்னாரு. அப்படின்னு விஜய் சொன்னாரா? விஜயை சொல்ல சொல்லுங்க, அவர் மாநாட்டுக்கு மா அரசு த தடங்களை ஏற்படுத்து. நல்ல பதில். விஜய் வாயை திறந்து பேசணும் இல்லை. விஜய் வாயை திறக்காம விஜய்க்காக நம்ம எப்படி பேச முடியும்? நாளைக்கு ஒருவேளை புஸ்ஸி ஆனந்த் ஒரு ட்வீட் போட்டுறாரு, இல்லை இல்லை போலீஸுக்கு விதித்த நிபந்தனைகள்லாம் நியாயமானவை தான், சட்டத்தின் முன் அனைவரும் சமன்ட்டான்னு நீங்கள்லாம் கொண்டு போய் உங்கள் முகத்தை எங்கே வச்சுப்பீங்க?
அவருக்கு ஆதரவா நம்ம பேசுறங்கிற பேர்ல நம்ம
அப்புறம் யாரையுமே பகைச்சிக்க கூடாது, யார் மனசும் நோக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பித்தா அது விளங்காது. அது கட்சி ஆரம்பிக்காமலே இருக்கலாம். இருபத்தாறு தான் என் இலக்குன்னு சொல்லியிருக்காரு விஜய். இருபத்தாறு தான் உங்கள் இலக்குன்னா நீங்கள் திமுகவை கடுமையாக எதிர்க்கணும். ஆங்கிலத்தில் சொல்கிறோம், you should go hammer and tong against D M K. திமுக அரசின் செயற்பாடுகள் நீங்கள் நார் நாராக கிழிக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் வளர முடியும். அதை உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் சினிமாவோடு இருங்க, அரசியல் வராதிங்க. சிம்பிளாக சொல்கிறதுனா இதுதான். வெளிப்படையாக நான் சொல்கிறேன், போட்டு உடைக்கிறேன் உண்மையை. நீ இருபத்தாறு தான் உன் இலக்குன்னா உங்கள் எதிரி யார்?
ஆளும் கட்சி திமுக.
அப்புறம் இப்போ பிஜேபி திட்டிங்க, மோடியை திட்டிட்டீங்க, நீ வந்து அசம்பிளி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாது. அது பார்லிமெண்ட், நீ பார்லிமெண்ட்டுக்கு வரமாட்டேன்ட்ட.
அது ஏன்னா எப்படி விஜயகாந்த் அவர்கள் பண்ருட்டி ராமச்சந்திரனை ஒரு அருகில் வைத்துக் கொண்டாரோ அதுபோல இவரும் வைத்துக்கிறார் ஒரு முக்கிய நபரை, முன்னாள் அமைச்சரை அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்தது.
யார்?
செஞ்சி ராமச்சந்திரன்
ஏங்க அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டாருங்க. அவர் அதிமுகவில் இருக்காருன்னே வந்து இவர் சொல்லி தான் தெரியும். யார் அவர்? இந்த ரூமர் வந்த பிறகு தான் தெரியும்.
எடப்ப.
செஞ்சி ராமச்சந்திரன் போகலான்னு எடப்பாடி தான் சொல்கிறாரே ஒழிய செஞ்சி ராமச்சந்திரன் வாயை திறக்கல. ரெண்டு செஞ்சி ராமச்சந்திரன் ஒன்றும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அளவுக்கு இணையான அனுபவசாலிலாம் ஒன்றுமே கிடையாது. எதுவுமே விஜயை பற்றி இன்றைக்கி பேசுறதுக்கு இல்லைன்ற நான்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் வெற்றியை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா அவர்கள் முதல் மாநாட்டை வெற்றியாக நடத்தணும். அதற்கான முயற்சிகள் எல்லாத்தையுமே அவர்கள் தரப்பில் எடுக்கிறாங்க. ஜனநாயக நாட்டில் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதும் பயணிக்கிறதும் எல்லாம் எல்லாருக்கும் இருக்க உரிமை. விஜய் அவர்கள்ங்கும் போது ஒரு பெரிய பிம்பம், ஒரு திரையிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆளுமையாக இருக்காரு. இங்கு அரசியல் என்ன பண்ண போறாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். ஆனால் அந்த மாநாடு நடத்துவதற்கே பல இடைஞ்சல் இடைஞ்சல்கள் வந்து அவரை வந்து எதிர்கொள்கிறாரு அப்படிங்கிற செய்திகள் நம் கேள்விப்படுறோம். அதை நாமளும் பார்க்குறோம். ஏன்னா அந்த மாநாடு நடத்துறதுக்கு அவர் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இந்த மாநாடே தள்ளி போகுது அல்லது இல்லை இப்போதைக்கு ரத்து அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வர தொடங்கியிருக்கு இல்லையா? என்ன காரணம் சார்? என்ன அழுத்தங்களை அவர் எதிர்கொள்றதாக நீங்கள் பார்க்குறீங்க?
அவர் என்ன அழுத்தங்களை எதிர்கொள்கிறாருன்னு நமக்கு தெரியாது. அவர் அவர் அழுத்தங்களை எதிர்கொள்கிறாரு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது. அவருக்கு இவ்வளோ நிபந்தனை விதிச்சிருக்காங்க. அந்த நிபந்தனையை பார்க்கும்போது வந்து அவர் வாயை திறந்து பேசணும் இல்லை. இந்த நிபந்தனைகள் வந்து அதிகம் குறைவுன்னு நான் எப்படிங்க சொல்ல முடியும்? முதல்ல அவர்கிட்ட அந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பசிச்சா நீங்கள் தான் சாப்பிட்ணும், உங்களுக்கு வலிக்குதுன்னா நீங்கள் தான் குரல் கொடுக்கணும்.
ஆ
நீங்கள் குரல் கொடுத்தாதான் உங்கள் சார்பாக மற்றவன் குரல் கொடுப்பான்.
இப்ப மாநாட்டுக்கு இவ்வளவு நிபந்தனைகள் விதிச்சிட்டாங்க.
இது வரைக்கும் அவங்க சா கட்சி சார்பாக புஸ்ஸி ஆனந்தோ விஜயோ எக்ஸோ இசடோ இந்த ரெண்டு பேர் தான் அறிஞ்ச முகம்.
ம்.
இந்த மாநாட்டுக்கு எங்களுக்கு தடங்கள் வருது, இந்த நிபந்தனைகள் அதிகம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட அவங்க த வாயிலேருந்து வரல. அவங்க செய்தி தொடர்பாளர்களும் சொல்லிக் கொள்பவர்கள் வாயிலேருந்து வரல. என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. அப்போ மாநாட்டுக்கு திமுக அரசு தடங்கள் ஏற்படுத்துது நம்ம எப்படி சொல்ல முடியும்? இது அவர் சார்பாக நம்ம பேச முடியும், அவர் பேசணும். அவர் கட்சி ஆரம்பித்து வாயை திறக்கல. இப்படி ஒரு கட்சி உலகத்திலே இருக்குமான்னு தெரியல. ஏழு மாதம் ஆகுது, இது வரைக்கும் வாயை திறக்கல அவர். ஏங்க பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படித்த பசங்களுக்கு நோட் புக் கொடுக்கறது, யாராவது செத்துட்டான்னா இரங்கல் செய்தி கொடுக்கறது, இதுவாங்க அரசியல். சீதாராம் யெச்சூரி இறந்துட்டாருன்னா இரங்கல் செய்தி கொடுத்துட்டாரு, நல்லது, ஓகே. இதுதான் அரசியல். பத்தாம் கிளாஸ் பசங்க பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சவங்க பாஸ் பண்ணிட்டானுங்கன்னா அவங்களுக்கு போய் நோட் புக்கு பன்னெண்டு மணி நேரம் நின்று கொடுக்குறது, இது என்ஜிஓ பாலிடிக்ஸுங்க. இது நல்லி குப்புசாமி செட்டி செய்வார். அரசியல் கட்சி ஆரம்பித்தவர் ஏழு மாதமாக வாயை திறக்கலாங்க. பிப்ரவரியில் கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பிக்குதுன்னு அவர் சொல்லலை, புஸ்ஸி ஆனந்த் அதுவும் ட்விட்டரில் சொல்கிறாரு, சோஷியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டார். சரி, கொடி ஏற்றும் போது கட்சியை பற்றி அதுவும் பேசலை. உன் கட்சி கொள்கை என்னன்னே தெரியல, உங்களை எப்படி ஆதரிக்கிறது இல்லை எதிர்க்கிறது. சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அழுத புள்ள தான் பால் குடிக்கும். நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, எது எதுக்கு எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் அமைதியாக இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனை நான் ஏங்க பேசணும்? நான் எப்படி பேச முடியும்? நான் தேர்ட் பர்சன் எப்படி பேச முடியும்?
ம். சார், இந்த இடத்துல முதல் கோணலே முற்றிலும் கோணலுங்கிற மாதிரி இப்ப அவர்கள் கட்சிக்கு இப்ப அந்த ஒரு மாநாட்டுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாக வைத்துக் கொள்ளலாம். இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்ல தங்க இவங்க எப்படி மக்கள் பிரச்சனையை பேசுவாங்கிற ஒரு ஒரு சரிவை சந்திக்கும் இல்லையா இது?
கண்டிப்பாக அந்த விமர்சனங்கள் வரும். சரி, இதை வச்சே முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிலாம் நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடவோ அபசகுணமாக பேசவோ விரும்பலை. நிச்சயமாக நான் அப்படிலாம் பேசலை.
ம்.
பட்டு கட்சி ஆரம்பித்து ஏழு மாதம் ஆகி எதை பற்றியுமே வாயை திறக்காமல் இப்போ எங்கன்னா கள்ளக்குறிச்சியில் மரணம் நடந்ததுன்னா அங்கே போய் நின்றுங்கன்னு இரங்கல் தெரிவிக்கிறது, தலைவர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா இரங்கல் செய்தி கொடுக்கறது, ஸ்கூல் பசங்க பாஸ் பண்ணிட்டா அவனுக்கு நோட் புக்கு, பென்சிலு, பல்பம் இதெல்லாம் கொடுக்கறது, இதுவாங்க கட்சிக்காரன் வேலை. உங்கள்கிட்ட அரசியலே இல்லை. முதல்ல உங்கள் அரசியல் என்ன அதை சொல்லுங்கள். இதில் எப்படி திமுக மட்டும் நான் குறை சொல்ல முடியும்? நீங்கள் வாயை திறந்து உங்களுக்காக பேசாத வரையில் உங்களுக்காக எப்படி மற்றவர்கள் குரல் கொடுக்க முடியும்?
ம்.
வாயே திறக்கலையே, ஏழு மாசமாக வாயே திறக்காமல் ஒரு கட்சி தலைவர் எப்படி இருப்பார்? அரசியல்வாதியே இது வரைக்கும் அவர் வாயை திறக்கல. அன்னைக்கு உறுதிமொழி எடுத்து வச்சார், அவ்வளோதான். மக்களுக்கும் விஜய்க்கு என்ன சம்பந்தம்?
அவர் ஒண்ணு
மக்களோட விஜய்க்கு என்ன தொடர்பு?
எப்படி அப்போ அவர் அவரோட அவரோட கட்சியை பற்றியோ அவர் கட்சி மாநாடு பற்றியோ அதுக்கு போலீஸ் வந்து குடைச்சல் கொடுக்குதுன்னா எப்படி நம்ம பேச முடியும்?
அந்த நிபந்தனைகள் அடிப்படையில நம்ம ஒரு பேசுறோமே தவிர யார் சம்பந்தப்பட்டார்களோ அவர்கள் பேசணும்.
ஏங்க அந்த நிப சார் அந்த நிபந்தனைகள் சம்பந்தமாக அவர் அமைதியாக இருக்கும்போது நீங்களும் நான் எப்படி சார் பேச முடியும்? யார் சார்பாக நீங்கள் பேசுகிறீங்க?
எதுக்காக பேசணுங்கிற கேள்வி, ஏன் பேசணும்?
ஏன் பேசணும்? உதயநிதி ஒரு பாயிண்ட் சொன்னார்ல, அவர் மாநா மாநாட்டுக்கு அரசு வந்து குடைச்சல் கொடுக்குதுன்னு போது அதை அவரை சொல்ல சொல்லுங்கன்னாரு. உதயநிதி மாநாட்டுக்கு அரசு தடைகளை ஏற்படுத்துகிறதுன்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது அப்படின்னு விஜய் சொன்னாரா? விஜயை சொல்ல சொல்லுங்க, அவர் மாநாட்டுக்கு மா அரசு த தடங்களை ஏற்படுத்து. நல்ல பதில். விஜய் வாய் திறந்து பேசணும்ல. விஜய் வாய் திறக்காம விஜய்க்காக நம்ம எப்படி பேச முடியும்? நாளைக்கு ஒருவேளை அவர் வந்து இல்லை எந்த பிரச்சனையுமே இல்லை, இவெல்லாம் நியாயமான நிபந்தனைகள் தானே, நீங்கள் கொண்டு போய் மூஞ்சி எங்கே வச்சுப்பீங்க? இப்படி ஒரு அரசியல் கட்சி உலகத்தில் இருக்குமானே தெரியலையேங்க. ஏழு மாதம் ஆகி தலைவர்னு சொல்லப்படுறவர் வாயை திறக்கல.
இப்போ செப்டம்பர் இருபத்தி மூணு மாநாடுக்காக அந்த விண்ணப்பங்கள் போ போலீஸ்ட் அனுமதி கேட்டிருந்தாங்க, அவங்களும் அனுமதி கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் இந்த நிபந்தனைகள் கொஞ்சம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக பர்டிகுலராக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் இது மாதிரி இருப்பது போன்ற செய்திகள் தான் வெளிவந்தது சார். அந்த குறிப்பிட்ட நபர்கள் பொறுத்து, அந்த இடம் பொறுத்து, அவர்கள் சொன்னது பொறுத்துன்னு பல விவாதங்கள் வந்துச்சு. நான் அதற்குள்ளே போகல. இப்போ அந்த மாநாடுக்கான ஒரு திட்டமிடல் எந்த அளவுலையும் செயல்முறைப்படுத்தலை அப்படிங்கும் பொழுது என்ன ஆச்சு? தள்ளி போகுதா?
எப்படிங்க நான் சொல்ல முடியும்? நீங்கள் என்ன கேட்குறது எனக்கு வந்து வினோதமாக இருக்குது. ஏதாவது கிரவுண்டில் வந்து இருந்தால் தானே நான் பேச முடியும்.
அங்கே ஒன்றும் இல்லை.
இதற்கான எதிர்வினை என்பது விஜய் தரப்பிலிருந்து சம்பந்தப்பட்ட நபர்களிடமிருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை. அவர்கள் ஆழ்ந்த மௌனத்தில் இருக்கிறார்கள். எப்படி நான் அதை பேச முடியும்? விஜயை பற்றி பேசுறதுக்கு, விஜய் கட்சியை பற்றி பேசுறதுக்கு, கட்சி மாநாடு சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட நிபந்தனைகள் பற்றி பேசுறதுக்கு, அந்த மாநாடு தொடர்பாக பேசுறதுக்கு நடக்குமா நடக்காத எதுவுமே நான் பேச முடியாது. சம்மந்தப்பட்டவங்க வாய்மூடி மௌனியாக இருக்காங்க. இது ரொம்ப வித்தியாசமான சூழ்நிலை. எனக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்?
இப்போ நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருக்கும் பொழுது இந்த கட்சி இந்த ஆரம்பத்தில் இந்த தவறுகளை செய்கிறது இல்லை சார், இதையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் இது இது எப்படி முறைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த கட்சியில் இப்போ அனுபவம் வாய்ந்த நபர்களெல்லாம் இணைக்க போவதாகவும் அதுவும் செய்திகளாக தான் வந்தது. ஏன்னா எப்படி விஜயகாந்த் அவர்கள் பண்ருட்டி ராமச்சந்திரனை ஒரு அருகில் வைத்து கொண்டாரோ அதுபோல இவரும் வைத்துக்கிறார் ஒரு முக்கிய நபரை, முன்னாள் அமைச்சரை அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்தது.
யார்?
செஞ்சி ராமச்சந்திரன்
ஏங்க அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டாருங்க. அவர் அதிமுகவில் இருக்காருன்னே வந்து இவர் சொல்லி தான் தெரியும். யார் அவர் இந்த ரூமர் வந்த பிறகு தான் தெரியும்.
எடப்ப
செஞ்சி ராமச்சந்திரன் போகலான்னு எடப்பாடி தான் சொல்கிறாரே ஒழிய செஞ்சி ராமச்சந்திரன் வாயை திறக்கல. ரெண்டு செஞ்சி ராமச்சந்திரன் ஒன்றும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அளவுக்கு இணையான அனுபவசாலிலாம் ஒன்றுமே கிடையாது. எதுவுமே விஜயை பற்றி இன்றைக்கி பேசுறதுக்கு இல்லைன்ற நான்.
பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
அவர்
திமுக கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா சம்மந்தப்பட்டவர் வாய்மூடி அமைதியாக இருக்கார், நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்? நாளைக்கு ஒருவேளை புஸ்ஸி ஆனந்த் ஒரு ட்வீட் போட்டுடுறாரு, இல்லை இல்லை போலீஸுக்கு விதித்த நிபந்தனைகள்லாம் நியாயமானவை தான், சட்டத்தின் முன் அனைவரும் சமன்ட்டான்னு நீங்கள்லாம் கொண்டு போய் உங்கள் முகத்தை எங்கே வச்சுப்பீங்க?
அவருக்கு ஆதரவாக நம்ம பேசுகிறோங்கிற பேரில் நம்ம வந்து
அப்புறம் யாரையுமே பகைச்சிக்க கூடாது, யார் மனசும் நோக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பித்தா அது விளங்காது. அது கட்சி ஆரம்பிக்காமலே இருக்கலாம். திமுக இருபத்தாறு தான் என் இலக்குன்னு சொல்லியிருக்காரு விஜய். இருபத்தாறு தான் உங்கள் இலக்குன்னா நீங்கள் திமுகவை கடுமையாக எதிர்க்கணும். ஆங்கிலத்தில் சொல்கிறோம், you should go hammer and tong against D M K. திமுக அரசின் செயற்பாடுகள் நீங்கள் நார் நாராக கிழிக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் வளர முடியும். அதை உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் சினிமாவோடு இருங்க, அரசியல் வராதிங்க. சிம்பிளாக சொல்கிறதுனா இதுதான், வெளிப்படையாக நான் சொல்கிறேன், போட்டு உடைக்கிறேன் உண்மையை. நீ இருபத்தாறு தான் உன் இலக்குன்னா உங்கள் எதிரி யார்?
ஆளும் கட்சி திமுக.
அப்புறம் இப்போ பிஜேபி திட்டிங்க, மோடியை திட்டிட்டீங்க, நீ வந்து அசம்பிளி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாது. அது பார்லிமெண்ட். நீ பார்லிமெண்ட்டுக்கு வரமாட்டேன்ட்ட.
அது
நீ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருந்தனா மோடியை விமர்சனம் பண்ணலாம், கடுமையாக எதிர்க்கலாம், நார் நாராக கிழிக்கலாம் மோடி அரசாங்கத்தின் செயல்பாடுகளை. அசம்பிளியில் தான் உங்கள் குறி அப்படின்னா, தமிழ்நாடு இருபத்தாறு எலெக்ஷன் தான் குறினா, திமுக அரசின் செயல்பாடுகளை நீங்கள் மட்டைக்கு இரண்டு கீற்றாக கிழித்தெறிய வேண்டும்.
பள்ளியில் வந்து மகாவிஷ்ணுங்கிற ஒரு நபர்,
ஆயிரம் பிரச்சனை இருக்கு. மீடியா இங்கே வந்து பம்முது, சரண்டராகி கிடக்குது. டோட்டலி மீடியா திமுக காலடியில் நாய்க்குட்டியாக உட்காந்துருக்குது, வாலாட்டிக்கிட்டு. பேசுறதுக்கு நிறைய விஷயம் விஜய்க்கு இருக்குது. பேச தைரியம் இருக்கா அவருக்கு? அல்லது வந்து பேசுவதற்கான மனம் இருக்கிறதா? அவருக்கு தைரியம் இல்லை நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லலை. விஜய்க்கு தைரியம் இல்லை நான் சொல்லலை. மறுபடியும் சொல்கிறேன், விஜய்க்கு தைரியம் இல்லை என்று நான் சொல்லவில்லை. பேசுவதற்கான மனம் இருக்கிறது அவருக்கு. யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்ற ஒரு பாணியில் அரசியல் பண்ணுறதுன்றது அபத்தமானது.
அது மாதிரி எப்படி சார் அரசியல் பண்ண முடியும்?
அப்படிதான் இருக்கு அவங்க நோக்கு இதுவே. எதுவுமே ஏழு மாசமா எதை பற்றியும் வாய் திறக்கலையேங்க.
யாரையுமே காயப்படுத்த
ஏழு மாதம் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு. ஒரு கட்சி ஆரம்பிச்சதை முறைப்படி மக்களிடம் விஜய் இது வரைக்கும் தெரிவிக்கல. அவர் சார்பாக யாரோ ஒருத்தர், யார் இந்த புஸ்ஸி ஆனந்த்? மக்களுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? விஜயாவது மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு திரைத்துறை பிரபலம். புஸ்ஸி ஆனந்துக்கும் மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? On behalf of Bussy Vijay Bussy கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு விஜய் அவருக்கு அதிகாரப்பூர்வமாக ஏதாவது இது கொடுத்துருக்காரா? பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்காரா? அப்போ எல்லாமே அங்கே வந்து முறை இல்லாமல் நடக்குது. ட்விட்டரில் தானே அங்கே கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பித்தாங்கங்க. கமல், விஜயகாந்த் ப்ரெஸ்மீட்டை வச்சு, சரத்குமார் ப்ரெஸ்மீட்டை வச்சு கட்சி கொடியை சொல்லுவாங்க, எங்களோட முக்கியமான கொள்கைகள் இதுன்னுவாங்க, சட்டத்திட்டங்கள் இவ்வளோதான், உறுப்பினர் சேர்க்கை, நாங்கள் இந்த இந்த பிரச்சனைகளுக்காக போராடுவோம் அப்படின்னு.
சரத்குமார்
அது ஒரு முறையான குறைஞ்சபட்ச தர்மம். அது அந்த குறைஞ்சபட்ச தர்மம் கூட இங்கே கடைபிடிக்கப்படலையே. இது என்ன உலகத்திலே இப்படி ஒரு வித்தியாசமான செட்டப் இருக்காது. இது இப்படியே போச்சுன்னா டேக் ஆஃபே ஆகாது.
இப்போ ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வருவதாக சொல்லி தள்ளி தள்ளி போனதை போன்ற ஒரு தோற்றம் வந்துருமோன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி வரும்னு நான் சொல்லலை. இவ்வளவு தடங்களுக்கு பிறகு நீங்கள் சரியாக முயற்சி பண்ணலைன்னா, சரியான முடிவுகளை எடுக்கலைன்னா டேக் ஆஃப் ஆகாது. விமானம் தரையிலேருந்து மேலே எழும்பாது. ரஜினி கதை வேறங்க. அவர் இருபத்தஞ்சி வருஷம் ஊரை ஏமாத்தினார், நல்லா ஏமாத்தினார். கொரோனா வந்தது, கை கொடுத்தது. கிட்னி ப்ராப்ளமு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணன்றது வந்து ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இல்லாத தமிழ்நாட்டில் வெற்றிடம் இருக்குது, நான் வந்தே தீருவேன்னு வீர சபதம் போட்டவர். அப்போ வந்து அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை ப பண்ணது தெரியாதா? கொரோனா காலத்தில் வாழ்க்கை முடங்கி போனப்போ ப்ளஸ் ரஜினிக்கே உரிய தயக்கம் மேலோங்கியதால் தன்னுடைய உடல் நலத்தை காரணம் காட்டி அவர் தப்பித்து ஓடிவிட்டார். அவ்வளோதான். ஒரு தலைமுறையை ஏமாற்றிய ரஜினி கொரோனாவால் தப்பித்து ஓடிவிட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அந்த சாப்டர். அதை பேசுறது வேஸ்ட்டு. இங்கே ர விஜய் வந்து நான் வரேன்னு அறிவிச்சிட்டார். ஆனால் அதுக்கு பிறகு வாயே திறக்கல.
கமல் கூட அறிவித்தாரு, ஒரு ஆக்ரோஷத்தோட அதிமுகவை எதிர்த்தாரு.
கமல் இதாங்க, கமல் விஜயகாந்த் எல்லாம் வந்து நல்லதோ கெட்டதோ வந்தாங்க, தோத்தாங்க, ஜெயிச்சாங்க, ஒரு ஃபார்மா ஒரு ஃபார்மலாக இருந்தாங்க. ரஜினி மாதிரி ஊரை யாரும் ஏமாத்தலை. விஜய் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஆனால் டேக் ஆஃப் ஆக தள்ளி தள்ளி போகுதுன்னா ரஜினி மீது வைத்த விமர்சனங்கள் விஜய் மீதும் வரும்.
சார், இப்ப இந்த நேரத்துல விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சது பேசலங்கிறதான் விமர்சனமா இருக்கு. ஆஹ் இப்ப பள்ளியில வந்து ஒரு மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு நபர் பேசுறாரு, அது எத்தகைய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேச்சு அப்படின்னு விவாதத்துக்கு உள்ளாகும் பொழுது அதையெல்லாம் சரியா பயன்படுத்திக்கணும்ல. இவரும்
ஏங்க அதை தாங்க சொல்கிறேன், பயன்படுத்திக்கிறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குங்க.
எதையுமே பயன்படுத்தலை அப்படின்னா எலெக்ஷன் நேரத்தை
அரசியலே இல்லை உனக்கு. You don't have politics. Sitaram Yechury செத்து போட்டாருன்னா இரங்கல் தெரிவிக்கிறது தான் உனக்கு அரசியல். கள்ளக்குறிச்சியில் பத்து பேர் செத்து போயிட்டான்னா அது இரங்கல் தெரிவிக்கிறது அரசியல். பன்னெண்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் பசங்களுக்கு ரிசல்ட் வந்தோன்னே போய் வந்து நின்றுங்கன்னு புக்கு கொடுக்கறது, பல்பம், ஸ்லேட்டு, ரப்பர் கொடுக்கறது தான் அவங்க அரசியல். இது ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு பண்ணுற வேலை, ஒரு அரசியல் கட்சியோட வேலை இது இல்லை. அழகாக சொன்னீங்க, மகாவிஷ்ணு எவ்வளோ பெரிய விஷயம். நீ மாணவர்கள் மத்தியில் தான் இயங்குற, நீ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது. இது வரைக்கும் வாயை திறக்கல. அதாவது குறைஞ்சபட்சம் கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையும் வாய் திறந்துருக்கணும்ல, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும்ல. அது என்னன்னே தெரியாது கட்சியில். பேசுகிறதே வேஸ்ட்டுங்க.
நேரம் கொடுத்ததற்கும் பதில்கள் கொடுத்ததற்கும் நன்றி சார்.
நன்றி நன்றி.